உலகமே கடலைக் கண்டு அஞ்சிய காலத்தில் கடலையே தனது வீடாக கருதியவர்கள் தமிழர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நவீன இயந்திரங்களின்றி மாபெரும் கப்பல்களைக் கட்டி உலக நாடுகளை வலம் வந்த தமிழனின் தொழில்நுட்பம் இன்றும் உலகை வியக்க வைக்கிறது. அது எப்படி சாத்தியமானது? கப்பல் கட்ட முதலில் தேவை வலிமையான மரம். நம் முன்னோர்கள் மரங்களை ஆண் மரம், பெண் மரம், அலி மரம் என தரம் பிரித்தனர். நீர் தேங்காத, நீண்ட காலம் உழைக்கும் தேக்கு மற்றும் வேம்பு மரங்களை இதற்காக பயன்படுத்தினர். இதில் வியப்பு என்னவென்றால், மரங்களின் திசையை அறிந்து அவற்றை வெட்டும் நுணுக்கம் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. இன்று நாம் கப்பலில் இரும்பு ஆணிகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் அன்றைய தமிழர்கள் இரும்பு ஆணிகளை தவிர்த்தனர். காரணம், கடல் உப்பு நீரால் இரும்பு துருப்பிடித்து மரத்தைச் சிதைக்கும். அதற்குப் பதிலாக மரப்பலகைகளில் துளையிட்டு சணல் அல்லது தென்னை நாரால் தைத்தனர். இதற்கு தைத்த தோணிகள் என்று பெயர். இது கப்பலுக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மையை கொடுத்து பெரிய அலைகளைத் தாங்கும் வலிமையை தந்தது. கப்பலுக்குள் தண்ணீர் புகாமல் இருக்க சுண்ணாம்பையும் தேங்காய் எண்ணெயையும் கலந்து ஒரு பசையை தயாரித்தனர். இதை பலகைகளுக்கு இடையில் பூசி பின் அதன் மேல் மீன் நெய்யை தடவினார்கள். இந்த நுணுக்கம் கப்பலை நூறு ஆண்டுகளானாலும் மக்கிப் போகாமல் பாதுகாத்தது. காற்றின் திசையை அறிய கூம்பாய் மற்றும் பாய் மரங்களை நேர்த்தியாக வடிவமைத்தனர். கடலில் திசை மாறாமல் இருக்க நட்சத்திரங்களின் நிலையையும் பறவைகளின் பறக்கும் திசையையும் வைத்து துல்லியமாக கணக்கிட்டனர். இதனால்தான் ரோமாபுரி முதல் சீனா வரை தமிழனின் கொடி பட்டொளி வீசி பறந்தது. இன்று நாம் பயன்படுத்தும் நவீன கப்பல் கட்டும் கலைக்கு வித்திட்டது தமிழனின் இந்த அறிவுதான். கடல் கடந்த வாணிகம் வெறும் வியாபாரமல்ல, அது தமிழனின் அறிவியலின் அடையாளம். நமது இந்த வரலாற்றுப் பெருமையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சித்திரத் தமிழ் A I சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழரின் இன்னும் ஒரு வியக்கத்தக்க வரலாற்றுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.